வந்திருக்கா சொல்லுங்க? வரும், ஆனா வராது. அதுதான் மோடியினுடைய பாலிசி. அதான். ஆக பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் அவர் இந்திய நாட்டினுடைய பிரதமராக இல்லை. தயவு செய்து நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு திருடன் இருக்கிறான், அந்த திருடனை பிடிக்கணும்னா நேரடியா போய் திருடனை பிடிக்கணும். அது மட்டும் இல்ல, வெளிநாட்டுல கருப்பு பணம் இருக்கு, இந்தியாவுடைய கருப்பு பணம். ஆக வெளிநாடு வங்கிகள் இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க ஜெயிச்சது எப்படி தெரியுமா? எவ்வளவு பொய்யான வாக்குறுதிகள், நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகள். விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம், திமுக எப்படி பண்ண முடியும்? அதே மாதிரி மாணவர்கள் கடனை ரத்து செய்து விடுவோம், தாலிக்கு கொடுத்த கடனை ரத்து செய்து விடுவோம், அப்புறம் நீட்டு தேர்வை ரத்து செய்து விடுவோம். உச்சநீதிமன்றத்தினுடைய ஆணையின் பேரில் நடக்கிற நீட் தேர்வை யார் ரத்து செய்ய முடியும்? இதையெல்லாம் மக்கள் நம்பி ஏமாந்தால் எந்த அளவுக்கு மக்களுக்கு ஒரு தீங்கு இழைக்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதெல்லாம் எடுத்து இவர்கள் போராடினார்களோ அது எல்லாம் இவர்களே கொண்டு வந்தது. நீட்டு தேர்வு கொண்டு வந்து ஐக்கிய முன்னணி கூட்டாட்சி. அடுத்தது நெடுவாசல், மித்தேன், ஹைட்ரோ கார்பன், ஸ்டெர்லைட், இதுக்கெல்லாம் யார் அப்ரூவல் கொடுத்தது? திமுக இருந்த ஐக்கிய முன்னணி ஆட்சி தான். ஆனால் அதை எடுத்து இவர்கள் போராட்டம். இதையெல்லாம் மோடி கொண்டு வந்தது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அதற்கு பத்திரிகைகளும் ஆதரவு. எந்த அளவுக்கு ஒரு அலங்கோலமான ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் நடக்கிறது என்று பாருங்கள். இந்த மோடியோட போய் தமிழ்நாட்டில் இந்த கட்சிகள் இப்படி அவர் எதிர்க்கிறது பெரிய தப்பு. அவர் எதிர்த்தே பேசலை இவங்களை. அவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு ஐநா சபையில் பேசினார். இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இவருக்கு எப்படி யாதும் ஊரே யாவரும் கேளீர் தெரியும்? அப்புறம் திருக்குறளை தாய்லாந்து மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணி தாய்லாந்தில் புக்கு ரிலீஸ் பண்ணுறார் திருவள்ளுவரை பற்றி. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்புறம் வேஷ்டியை கட்டினாங்க, வஸ்திரத்தை போட்டு நீங்கள் மகாபலிபுரத்தில் நடக்கிறார். அவரை எதிர்த்தே பேச முடியல. இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பூட்டு போட்டு விட்டார் மோடி. இவர்களை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசலை. தமிழ் கலாச்சாரத்தை பற்றியும் தமிழ் மொழியை பற்றியும் தமிழ் பண்பாட்டை பற்றியும் இன்னி கூட நம்முடைய நான் அந்த ஸ்பீச்சை கேட்டிருக்கேன், நீங்கள் பாருங்க. தமிழ்நாட்டை அவர் பிரைஸ் பண்ணியிருக்க மாதிரி திமுக அதிமுக கூட தமிழ்நாட்டை பிரைஸ் பண்ண முடியாது. He is a master strategist. அவரை புரிந்து கொள்ள வேண்டும். அவரை கையை கல்லை எடுத்து அடித்தோ கத்தி எடுத்தோ மோடியோட சண்டை போட முடியாது. அதுக்கு புத்தி தேவை. இங்கே இருக்கவங்களுக்கு அது கிடையாது. அதனால் இந்த மகாபலிபுரம் எடுத்துங்க. மகாபலிபுரத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார் மோடி தெரியுமா? இதற்கு ஒரு பின்னணி இருக்கிறது. முழுகதையும் என்னால் கூற முடியாது, ஏனென்றால் அவர் என்னிடம் கூறியது எல்லாவற்றையும் என்னால் கூற முடியாது. மோடி நம்ம ஜின்பிங்கோட பேசிக்கொண்டிருக்கிறார் ஒரு பிரிக் மீட்டிங் போது. சொன்னாரா, நம்மக்கிட்ட எல்லா பிரச்சனையும் இருக்குது, பார்டர் பிரச்சனை இருக்குது, பொருளாதார பிரச்சனை இருக்குது, பாகிஸ்தான் பிரச்சனை இருக்குது, அமெரிக்கா பிரச்சனை இருக்குது, ஜப்பான் பிரச்சனை இருக்குது, நம்மக்கிட்ட அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கத்தான் போகிறது. ஆனால் நம்ம இப்போ ஒருவருக்கு ஒரு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கோம். இந்த அரசியலையெல்லாம் விட்டு விட்டு ஒரு 2 நாள் மனம் விட்டு மற்ற விஷயங்களை பேச முடியுமா என்று கேட்டார். அதுக்கு ஆதாரம் என்னவென்றால், முதல்ல மோடி வெற்றி பெற்றவுடன் முதல் ஃபோன் கால் நான் இருந்தேன் அப்போது. அந்த சமயத்தில் வந்தது ஜின்பிங் கிட்டேருந்து தான் வந்தது. அவர் உங்களோட பேசணுன்றார். அவர் டிரான்ஸ்லேட்டரே கிடையாது, குஜராத் பவனில் இருக்கார், பதவி ஏற்றுக்கொள்ளவில்லை. யாரையோ பிடித்து கொண்டு வந்து அவர் என்ன பேசினார்னாக்க, நான் உங்கள் ஊருக்கு வருகிற முதல் வெளிநாட்டு தலைவர் நானாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூறினார் ஜின்பிங். ஏதோ ஒன்று சைனாவை உந்துகிறது நம்முடன் நெருக்குவதற்கு. இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பெரிய மாறுதல் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு அவர் இங்கு வந்தபோது சொன்னாரா, உங்கள் கிராமத்துக்கு போகணும்னு சொன்னார். மோடியினுடைய கிராமத்துக்கு போகணும்னு யார் கூறியது? ஜின்பிங். அதற்கு காரணம் என்னவென்றால், ஹுவன் சாங் 7வது நூற்றாண்டில் மோடியினுடைய கிராமத்துக்கு போயிருக்கிறார். அந்த ஹுவன் சாங் வந்து ஜின்பிங் கிராமத்தை சேர்ந்தவர். அதனால உங்கள் ஊருக்கு போகணும்னு சொல்லி அந்த ஊருக்கு போக முடியல அவரால். காரணம் என்னவென்றால், ஹெலிகாப்டரில் தான் போகணும், ஹெலிகாப்டரில் போக முடியாது என்பதனால அதுக்கு ஆடியோ விஷுவல் எல்லாம் எடுத்து அவருக்கு காண்பித்தார்களாம். அப்படித்தான் அவர்களுக்குள்ள ஒரு நெருக்கம் துவங்கியது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு, இன்றைய அரசியலுக்கு அப்பாற்பட்டு, கட்டாயங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு பெரிய ஒரு உறவு. அதை வச்சு மோடி என்ன சொன்னாரா, நம்ம 2 பேரும் ஏன் தனியாக கொஞ்சம் நேரம் செலவு பண்ணக்கூடாது, நிச்சயமாக பண்ணலாம், ஆனால் முதல்ல எங்கள் கிராமத்துக்கு நீங்கள் வரணும்னு சொன்னாராம். அதான் ஊகனில் நடந்த மீட்டிங். அங்கே போய் அந்த ஹுவன் சாங்னுடைய அந்த புத்த விகாரத்துக்கு முதல் முறை அப்போ தான் போகிறாராம் ஜின்பிங். இதுவரையில் நான் போனதே கிடையாது, கம்யூனிஸ்ட் ஆனதுனால எங்கள் அப்பா இதுக்குள்ளே போக அனுமதிக்கலை, உங்களோடு சேர்ந்து தான் போகிறேன் என்று கூறினார். எந்த அளவுக்கு உணர்வுகள் வளர்கிறது பாருங்க. அப்புறம் சொன்னாரா, என்ன நீங்கள் அழைக்க அங்கே என்னாச்சு, அந்த ஊகனில் இங்கே மகாபலிபுரத்துலேருந்து போன ஒரு லிங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால தான் மகாபலிபுரத்துக்கு வந்தார். நான் சொன்னேன், நீங்கள் இப்படிலாம் இப்படியெல்லாம் தோள் தட்டிலாம் பேசுகிறீங்களே, என்ன மொழியில் பேசுவீங்க? நான் ஹிந்தியில் பேசுவேன், அவர் சைனா மொழியில் பேசுவார் அப்படின்னு. எப்படி சார் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னாக்க, எங்கள் ஆள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலே புரியும், இருந்தால் கூட என்னது ப்ளூடூத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவாங்க, அது மூலமாக தெரியும். இங்கிலீஷில் பேச மாட்டீங்களா? அவருக்கு தெரியாதான்னு தெரியும், ஆனால் நான் ஹிந்தியில் பேசுவதால் அவருக்கு என் பேரில் மரியாதை என்று கூறினார். நான் என்ன தேசியவாதி என்று நினைக்கிறார்கள். இங்கே இருந்து ஆங்கிலம் பேசுகிறவர்கள் யார் பேர்லேயும் ஜப்பான்லேயோ சீனாவிலேயோ ரஷ்யாவிலேயோ மரியாதை இல்லை என்று கூறினார். நாம் இங்கிலீஷில் பேசுறது ரொம்ப மரியாதைன்னு நினைக்கிறோம். அவன் நம்ம நம்ப மாட்டேங்கிறான். இவன் வெள்ளைக்காரனோட ரொம்ப தொடர்பு அதிகம் இருக்கும் போல் இருக்குன்னு பயப்படுறான். இதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எந்தெந்த மாறுதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது உலகத்தில், மோடிக்கு என்ன ஸ்தானம் ஏற்பட்டிருக்கிறது, நாட்டுக்கு எந்த விதமான ஒரு உயர்வு ஏற்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். ஏதோ ஒரு கட்சி அரசியல் அல்ல இது.
இல்லைங்க, இங்க வந்து என்ன விஷயமா இருந்தாலும் நாங்க வந்து தமிழ் பிரைடுன்னு சொல்லிடுவோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு மேட்ரு. நீங்க டிஃபென்ஸ்ல வந்து உட்காந்து இல்ல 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 நாங்க வந்து தமிழர்கள், இல்ல இல்ல நாங்க வந்து தமிழ்நாட்டுக்காக இவ்வளவு பண்ணிருக்கோம், நாங்க 9 லட்சம் கோடி பட்ஜெட்ல கொடுத்துருக்கோம், நீ சொல்லுப்பா. நான் ஒரு மேடை எடுத்து திமுக காரன் மைக் ஆன் பண்ணி ஓ தமிழ்நாட்டுக்கு எதிரி நான் சொல்லிடுவேன், நீ ஒரு மாசம் நீ கத்திக்கிட்டு நான் தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கொடுத்தேன் இவ்வளவு கொடுத்தேன்னு நீ பேசு. இது நம்ம முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். அதாவது அந்த தமிழ் பிரைட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு குறிப்பாக திமுக, அதான் அன்னைக்கு பொன்முடி அமைச்சர் அவர்கள் ஒரு சவாலுக்கு வர சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன் சவாலுக்கு வர்றேன், பாரதிய ஜனதா கட்சி சார்பாக சவாலுக்கு வர தயார். ஆனா இன்னைக்கு மக்களுக்கு நாம ஒளிவு மறைவு இல்லாம சொல்ல போறோம். என்னுடைய மகன் இன்னைக்கு 3 மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கு போறான். I feel very proud is going to a school which is teaching them 3 language. எனக்கு இன்னும் சென்னையில் ஏதாச்சும் ஒரு ஸ்கூல் வந்து 5 லாங்குவேஜ் டீச் பண்ணணும், அங்க போகணும்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். 5 லாங்குவேஜ் இருந்தா அங்க போடுவோம். தாய்மொழியை விட்டு கொடுக்காம மிச்ச மொழிகளையும் கத்துக்கிட்டு குளோபல் சிட்டிசனா இருக்கணும், ஒரு ப்ரௌடு தமிழனா இருக்கணும். ஆனா விவாதத்திற்கு வரும்பொழுது உங்க பேர குழந்தைங்க எங்க படிக்கிறாங்கிற லிஸ்டையும் நான் கொண்டு வர போறேன். Starting from first family, second family, third family, seventh family, 10th family. எந்த இன்டர்நேஷனல் ஸ்கூல்? தமிழ்நாட்டில் 2 எம்பிக்களுடைய குழந்தைகள் பெங்களூர்ல கன்னடியன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல குழந்தைங்க படிக்கிறாங்க. சவுத் தமிழ்நாட்டில் ஒரு எம்பி அவர் பயங்கரமா கத்துவார், தமிழ் பிரைன்னா ஊம்பார். அட்மிஷன் ஷீட்டை நான் கொடுக்குறேன், ஏன்னா பிரின்சிபல் எனக்கு ஃப்ரெண்டு, அதே பெங்களூர் நான் வேலை செஞ்சிருக்கேன்ல. பட் இது பர்சனல் லைஃப்குள்ள போக வேண்டாம் அப்படி. ஏன்னா நாம் அந்த வரையறையை தாண்டக்கூடாது. நம்ம ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக, ஒரு கட்சியினுடைய உயர்ந்த சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு தொண்டனாக நாம் அதுக்குள்ள போகாம அரசியல் செய்ய வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம். இல்லை எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சு டிஎம்கே ஃபைல்ஸ் மாதிரி பிரிச்சு மேய்ஞ்சிடலாம். நீங்க ஒரே நாள் நமக்கு போதும், 1 டே போதும். நம்ம கம்ப்ளீட்டா ஃபேமிலி ஹிஸ்டரி எடுத்து அவங்க குழந்தைங்க எங்க படிக்கிறாங்க, எங்க அமெரிக்கன் ஸ்கூலுக்கு போனாங்க, லண்டன்ல எங்க படிக்கிறாங்க, what do they do, எத்தனை பேர் தமிழ்ல எழுத படிக்க தெரியும், எல்லாம் பேசி கண் முன்னால கத்தியின்றி ரத்தமின்றி தமிழ்நாடு அழிந்து கொண்டிருக்கிறது. நாம் அதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பேசுனீங்கன்னா ஐயோ தமிழ் பிரீடு வந்துருச்சு, ஐயோ ஜுரம் வந்துருச்சு, காத்த வந்துருச்சு, உன்னை ராஜா கிளம்பி வந்துருவார். இந்த பையன் ஆடுதான் மேய்ச்சிக்கிட்டு இருப்பான், இந்த பையன் வந்து ஐபிஎஸ் ஆனாலும் எங்க கலைஞர் ஐயா மையில போட்ட கையெழுத்து.
ஏதாவது நீங்க கேள்வி இந்த மாதிரி கேட்டீங்கன்னா உடனே பேனா, கையெழுத்து, மை, அது blue ink, red ink, green இங்க்னு கிளம்பி வந்துருவாங்க. சரிப்பா, உங்க திமுக குடும்பத்துல எத்தனை பேரு group 1, group 2, group 3, group 4, clerk, constable, எத்தனை பேரா? எத்தனை பேரா? அதே கலைஞர் பேனா, அதே கையெழுத்து. நம்ம ஜிதேந்திர சிங் ஐயா சொன்ன மாதிரி மோடிஜி வரக்கு மாதிரி இன்டர்வியூ உங்க கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு. நீங்க போடுறதான மார்க் டிஎன்பிஎஸ்சில. ஏன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு இன்னொரு வரலாறு இருந்தது நமக்கு தெரியும். எத்தனை டிஎன்பிஎஸ்சி மெம்பர்ஸ் ஆபீஸ் ரைடா இருக்கு, வீடு ரைடா இருக்கு, நமக்கு தெரியும். பழைய ஹிஸ்டரி எல்லாம். எத்தனை பேர்த்த நீங்க இறக்கிருக்கீங்க உள்ள. அப்படி இருந்தும் நீங்க நம்பர் கார்டு, நீ இன்டர்வியூ பிக்ஸ் பண்ணி உன் குழந்தை பாஸ் ஆனா நீ ஒருத்தரை காட்டு எனக்கு. இன்னைக்கு வந்து கலைஞர் பேனா மையம் சம்பந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. சத்தம் இல்லாம ரெவல்யூஷன் நடந்துட்டு இருக்குதுங்க. 8 lane, 6 lane road, fighter ஜெட்டை இறக்கி ஏத்திட்டு இருக்காங்க யூபியில. 11 ஏர்போர்ட், தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கு நைட் லேண்டிங்க்கு தடுமாறிட்டு இருக்கும். ஏன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 400 மீட்டர் லேண்ட் அங்க வாங்க வேண்டியிருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கும். Madurai airport we have to create that international connectivity. கோயம்புத்தூருக்கு எக்ஸ்பான்ஷன் பாக்கி இருக்கு. சத்தம் போடாம இருக்கும். முதன் முதல்ல ஒரு அமைச்சர் லெட்டர் எழுதுறாரு, நாங்க ரெடி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கொஞ்சம் இந்த லேண்ட் கிளியரன்ஸை கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க. இவங்க அதுலயும் கமிஷன் அடிக்கலாமான்னு உட்கார்ந்துருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா 10வது கர்நாடகா எலெக்ஷன்ல பார்த்தாங்க, 9 ஏர்போர்ட் திறந்தாச்சு. ஷிமோகா ஏர்போர்ட் 9th, Haasan விளையாட்டு இருக்கு 10th, Raichur விளையாட்டு இருக்கு 11th. So you understand the picture of Indian economy is changing right in front of us. இன்னும் 10 வருஷத்துல தலைகீழா மாறத்தான் போகுது. அப்ப நாம தமிழ்நாட்டுக்கு ஒரு புதிய பொருளாதார கொள்கை கொடுக்க வேண்டிய கட்டாயம் நம்ம முன்னாடி இருக்கு. Alternate vision plan for Tamil Nadu. அது யாரு கொடுப்பாங்கன்னா பிஜேபி மட்டும்தான். ரொம்ப ஆனஸ்டாவே சொல்ல, நான் சொன்னா உடனே வந்து அப்படியே பிரச்சனை ஆகி இதை பத்தி சொல்லிட்டாரு, இந்த கட்சியை பத்தி சொல்லிட்டாரு, அப்படி சொல்லிட்டாரு, இப்படி சொல்லிட்டாரு, 4 பேர் கிளம்பி வருவாங்க. It's a no brainer. BJP தவிர இது யாருங்க செய்ய முடியும்? பிஜேபி தவிர யாரு செய்ய முடியும்? 20%, 30%. காக்னிசன்ட் கம்பெனி அமெரிக்கால, அங்க சர்பனீஸ் ஆக்ஸ்லி ஆக்ட் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகும். நீ அமெரிக்கால இருந்து நீ வெளிநாட்டுல போய் லஞ்சம் கொடுத்து நீ அங்க வேலை செஞ்சா பனிஷ்மெண்ட் அமெரிக்கால. காக்னிசன்ட் அங்க அமெரிக்கால பனிஷ்மெண்ட் வாங்கினாங்க. சிஇஓ ஃபயர்டு, ஒரு senior leadership fired, millions of dollars hefty fine. எதுக்கு? இல்ல தமிழ்நாட்டுல ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பணம் கொடுத்து புது காக்னிசன்ட் பில்டிங் பணம் கொடுத்து வாங்கினாங்க அப்படின்னு. Completely fired. இது நம்ம பேச மாட்டோம், we don't talk. ஆனா அமெரிக்கால இருக்கக்கூடிய அசம்பிளியில பேசுவாங்க. எவ்வளவு கரப்ஷன் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இன்றியமையாத ஒரு விஷயமா மாறி இருக்கு. தாசில்தார் ஆஃபீஸ் போ, அங்க போ, இங்க போ, அங்க போ, இங்க போ, சொல்லி சொல்லி சொல்லி. அதனால ஏன்னா அதிகமாக ஒரு நேரத்தை எடுத்துக்கூடாது. 6:15 மணிக்கு நாம் இருக்கோம். நாம கலெக்டிவா as a group, it is our duty to present an alternate economic plan.